ஓம் சாய்ராம். கலியுக கண்கண்ட தெய்வம் நம்ம ஷிரடி சாய்பாபாவை பற்றி நம்ம பேசலாமா? சாய்பாபா பற்றி தானே சாய்ராம் டெய்லி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்ம சாய் சத்சரித்திலே ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. சாய்பாபாவை பற்றி, சாய்பாபாவோட லீலைகள், சாய்பாபாவோட அற்புதங்களை சொல்கிறதுக்கு ஆழங்காண முடியாதது, அவ்வளோ விஷயங்கள் வந்து புதஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்ம சாய்பாபாவை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி சாய்பாபாவை பற்றி அவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு சாய்ராம். நான் அடிக்கடி யோசிச்சிருக்கேன், நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா பாபா கிட்ட வந்து இப்போ நம்ம எப்படி பேசிக்கிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி தான் பாபா கிட்ட பேசுவேன். நார்மலாக பாபா கிட்ட பேசுவேன். என்ன பாபா எப்படி இருக்கீங்க, வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நார்மலாக பேசுவேன். பாபா வந்து எங்களுக்குள்ளே வந்ததே பார்த்தீங்கன்னா 2010 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. என்னை ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். 2010 டிசம்பர் 31ஆம் தேதி நாகசாயில நாங்கள் பாபாவை பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பாபா வந்து எங்கள் கூட இருக்கிறத நாங்கள் நிறைய தடவை நாங்கள் உணர்ந்திருக்கோம். அவர் வந்ததுக்கு அப்புறம் எங்களோட வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா பாபா இருந்திருக்காங்க. கூடவே இருக்கிறத நம்ம உணர முடியுது. பாபா வந்து ஒரு வழிகாட்டியா இருக்காங்க, ஒரு அப்பாவா இருக்காங்க, ஒரு அம்மாவா இருக்காங்க. அதை வந்து எப்படி சொல்றது, அந்த அளவுக்கு பாபா வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்ட் நம்ம கூட இருக்காங்க பாபா. அதை நம்மளால கண்டிப்பா உணர முடியும். நிறைய நாள் வந்து நான் நினைப்பேன், எவ்வளோ பெரிய மகாசக்தி, எவ்வளோ பெரிய மகான் இந்த பிரபஞ்சத்துல எங்கேயோ பிறந்து நாங்க ஏதோ ஒரு ஊர்ல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ஊர்ல ஏதோ ஒரு கிராமத்துல நம்ம கூட இருக்காரு, நம்மளோட ஃபேமிலியோட பாபா ஒன்னா இருக்காரு, நம்ம கூட பாபா பேசுறாரு, நம்ம கனவுல பாபா நிறைய விஷயங்கள் சொல்றாரு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் சார். நம்ம எப்படி இந்த தெய்வத்தால இதெல்லாம் முடியுது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாள் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் பாபா கனவுல சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பாபா கனவுல தான் உணர்த்தியிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா என்னோட கணவர் வந்து அடிபட போகுது அப்படின்றதுல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் வீட்டில் நடக்கிற ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கூட பாபா கனவுல வந்து சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி உன்னை பத்தி இவங்க பேசுறாங்க அப்படின்றத கூட பாபா எனக்கு கனவுல சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். எப்படி இவ்வளோ பெர்ஃபெக்டா எங்க இருக்காரு இவரு, எங்க இருந்து இவ்வளோ பண்றாரு, ஏன் இவ்வளோ பண்ணணும் நம்மளுக்கு, நம்ம என்ன அவ்வளோ ஒரு நல்ல ஆத்மாவா, நம்ம என்ன அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோமா அப்படின்லாம் நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன் சாய்ராம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருமே கர்மா பண்ணியிருக்கோம். எல்லாரோட வாழ்க்கையிலையும் நம்ம வந்து கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த கர்மாவை போக்குறதுக்கு நம்ம இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா நம்ம சாய்பாபா இருக்காங்க பார்த்தீங்களா. நம்மளாம் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம் இப்படி ஒரு மகா நம்ம கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் நிறைய நாள் யோசிப்பேன் சாய்ராம். நிறைய நாள் வந்து நம்ம பாபாவை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டோம். ஏன் பாபா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி பாபா மேல கோவப்படும். அந்த மாதிரி நான் நிறைய விஷயத்துல பாபா மேல கோவப்பட்டிருக்கேன். அதாவது ஸ்டார்டிங்ல நான் சொல்றேன், 2014 பார்த்தீங்கன்னா பாபா கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ற சூழ்நிலை வந்துருச்சு. 2 ஆப்ரேஷன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து பாபாட்ட சொல்றாங்க, கடைசியில ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டீங்களே பாபா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா 2 ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது வந்து ஆப்ரேஷன் பண்ணாதான் இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க உயிரோட இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு அந்த சீரியஸ் கண்டிஷன் நான் இருந்தேன் அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரியும். நான் இதை பற்றி வந்து நம்மளோட இன்னொரு சேனலில் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் காப்பாற்றினதாகட்டும், என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, டாக்டர் வந்து காப்பாற்றவே முடியாது அப்படின்ற ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில பாபா வந்து என் கணவரை காப்பாற்றி கொடுத்தாங்க. என் பொண்ணை படிக்க வைக்கிறதாகட்டும், என் பையனை படிக்க வைக்கிறதாகட்டும், எல்லா சூழ்நிலையும் பாபா கூடவே இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதோட குட்டி குட்டி விஷயங்களும் பாபா நிறைவேற்றுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? சின்ன சின்ன விஷயங்களையும் பாபா நிறைவேற்றுவாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் நிறைவேற்றுவாங்க. என்ன சாய்ராம் உங்களுக்கு மட்டும் தான் இது மாதிரி நடக்குமா, எங்களுக்கு நடக்காதான்னு கேட்காதீங்க. சாய்ராம் எல்லாருக்குமே பாபா வந்து எல்லா விஷயங்கள் நம்மளோட என்ன வேண்டுதல் வச்சிருக்கோமோ அதை கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க. ஆனா அதுக்கு உண்டான கால சூழ்நிலைகள் வேணும் இல்லையா? அது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். எல்லாரோட வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் நிறைஞ்ச வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு விதமான போராட்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாய் சொந்தத்துல நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருப்பாங்க. ஆனா சாய்பாபா மேல மட்டும் அவங்களோட பக்தி குறையவே குறையாது. அந்த அளவுக்கு பக்தியோட இருக்க சாய் பக்தர்களை பார்த்திருக்கேன். நானே நினைப்பேன், எப்படி இவ்வளோ சோதனையிலையுமே பாபாவை வந்து அவங்க கொஞ்சம் கூட திட்டாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைப்பேன். அந்த அளவுக்கு பாபா மேல பயங்கர பக்தி, பயங்கர அன்போட இருக்க சாய் பக்தர்கள்லாம் இருக்காங்க. எல்லாருக்குமே எல்லாரோட வாழ்க்கையிலையும் போராட்டங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையா தான் இருக்கு. இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ போராட்டங்கள் இருக்கு. எங்கள் நெருங்கிய சொந்தங்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கோம் எங்களோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வரைக்கும் எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடு கிடையாது, நிரந்தரமான ஒரு கடை கிடையாது. எல்லாமே வந்து ஒரு போராட்டத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எவ்வளோ ஒரு போராட்டங்கள் அப்படின்றது நம்ம சாய் சொந்தத்துல உள்ளவங்களுக்கே தெரியும். ஆனாலும் பாபா மேல மிகுந்த நம்பிக்கையோட பக்தியோட ஓடிக்கிட்டு இருக்கோம். பாபா இருக்கார், பாபா பாத்துக்குவார், அவ்வளவுதான் அப்படின்ட்டு. நான் மட்டும் இல்லை சாய்ராம், சாய் சொந்தங்கள் நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். அவ்வளோ பேருக்கும் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுமே பாபா மேல பயங்கர பக்தியோட அன்போட இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படி சாய்ராம் இவ்வளோ பக்தியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட எல்லாம் கேட்பேன். அவ்வளோ பக்திக்கும் பாபா வந்து அவங்க கூட இருக்கிறத அவங்க உணர்வாங்க. அதை சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். பாபாவை நம்பினா எப்படி பாபா நம்ம கூட இருக்காரு, அவ்வளோ பெரிய மகா சக்தி நம்ம கூடவே இருக்கு அப்படிங்கும்போது இது தவிர நம்மளுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு தோணும். பாபா சொல்றதும் அதானே, என் மேல நம்பிக்கையோட இரு, பொறுமையோட இரு, உன்னோட வேண்டுதல் அத்தனையும் நிறைவேறும் அப்படிம்பாரு பார்த்தீங்களா? அதுதான் பாபா மேல நம்பிக்கையோட பொறுமையோட இருக்கும் அப்படின்னா நிச்சயமா நம்மளோட வேண்டுதலை பாபா நிறைவேற்றி தருவாங்க. நியாயமான கோரிக்கையை பாபா கிட்ட வைங்க, பாபா நிச்சயமா நிறைவேற்றி தருவாங்க. பாபாவை நம்ம கூட இருக்கிறத நம்ம நிறைய வழியில உணர்ந்திருப்போம். நம்ம வந்து பாபா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு பள்ளி சகுனம் சொல்லும் போது, ஓ பாபா வந்து நமக்கு சகுனம் சொல்றாங்க அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பா நம்ம வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பாபாவோட ஒரு போட்டோவோட ஒரு கார் போகும், வண்டி போகும். ஓ பாபா நம்ம கூடவே வர்றாங்க அப்படின்னு நமக்கு தோணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்காத நேரத்துல பாபா போட்டோ நம்ம வீட்டுக்கு வருவாங்க, பாபாவோட உதி நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம நினைச்ச நேரத்துல பாபா எனக்கு இன்னைக்கு உங்க பிரசாதம் சாப்பிடணும் போல இருக்கு பாபா அப்படின்னா பாபாவோட பிரசாதம் யாராவது எப்படியாவது நம்ம வீட்டுக்கு அமுச்சு வைப்பாங்க.
நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பாபா நடத்துவாங்க. குட்டி குட்டியா நம்ம ஆசைப்படுற விஷயங்கள்லாம் அழகா நடத்தி கொடுப்பார் பாபா. நம்ம சாய் சச்சரித்திலே பார்த்தீங்கன்னா பாபாவோட லீலைகள், பாபாவோட அற்புதங்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. இந்த மாதிரி ஒரு மகான் இந்த கலியுகத்துல இவ்வளோ அற்புதங்கள் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நான் ஆச்சரியப்பட்ட விஷயம் நிறைய இருக்கு. அதுல இப்போ பாருங்களேன், சமீபத்துல ஷிரடியில் நடந்த விஷயத்தையே நீங்க எடுத்துக்கோங்களேன். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. துவாரகாமாயில ஒரு கண் பார்வையே பாபா கொடுத்துருக்காங்க ஒரு சிறுவனுக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பாபா பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தையோட ஒரு கண் பார்வை வந்து இல்லாம இருந்த நேரத்துல ஒரு ஒளி வந்து பட்டு அந்த குழந்தையோட கண் பார்வை தெரிஞ்சிருக்கு. அது அத்தனை பேரும் ஷிரடியில உள்ள அத்தனை பேரும் பார்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது இதை தவிர வேற என்ன உதாரணம் வேணும்? இந்த கலியுகத்துல இவ்வளோ சீக்கிரம் ஒரு செகண்ட்ல அப்படி நடத்தி கொடுக்குறாரு பாபா நம்மளோட வேண்டுதலை. அவங்க அம்மா வந்து கண் கலங்கி பேசும்போது நமக்கு உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்க்குது. இவ்வளோ மகா சக்தி படைச்ச ஒரு மகானை வந்து எவ்வளோ பேர் திட்டுறாங்க அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு தடவை நீங்களாம் வந்து பாருங்களேன், பாபா ஒரு தடவை நீங்க நினைச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லி நான் மனசுல நினைச்சிட்டே இருப்பேன். ஷிரடிக்கு என் கூட வந்த ஒருத்தவங்க அவங்களோட பேரனை பேச வச்சிருக்காங்க, கண் பார்வை கொடுக்குறாங்க, நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா உதவி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்ல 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 இப்படி ஒரு அற்புதமான மகான் வந்து நம்மளோட வாழ்க்கையில கிடைச்சதுக்கு நம்ம பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும் சாய்ராம். நம்ம நிறைய நாள் வந்து விளையாட்டுத்தனமா பாபாட்ட கேட்கிற விஷயங்கள் கூட பாபா நிறைவேற்றி தரும்போது இவ்வளோ கவனிக்கிறாரா நம்மளை பாபா அப்படின்னு தோணும். இந்த அளவுக்கு உன்னிப்பா நம்மளை பாபா கவனிக்கிறாரா அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம சும்மா போற போக்குல பாபா எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்குமே பாபா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிற விஷயங்களை கூட அது நம்ம கிடைக்கும் போது இவ்வளோ உன்னிப்பா பாபா நம்மளை கவனிக்கிறாரா, நம்மளை விரும்புறாரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா இருக்கும் சாய்ராம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்னோட வாழ்க்கையில நான் உணர்ந்ததுனால நான் இவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் எங்களோட பாபாவை, நம்மளோட பாபாவை வந்து நாங்க விட்டு கொடுத்ததே இல்லை. எவ்வளோ பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நீ இவ்வளோ கஷ்டப்படுறியே அப்புறம் ஏன் இந்த சாய்பாபாவை கும்பிடுற, உனக்கு என்ன இந்த சாய்பாபாவை கும்பிட்றதுனாலதான் நீ இவ்வளோ கஷ்டப்படுற, நீ ஏன் இந்த சாய்பாபாவை கும்பிட்ற அப்படியெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க எவ்வளோ பேர். அப்படி எதுக்கு நீ வந்து சாய்பாபாவோட சேனல் வச்சு நீ பேசிட்டு இருக்க, உனக்கு இந்த சேனல்ல என்ன கிடைக்க போகுது? நேற்று கூட என்கிட்ட கேட்டாங்க, எந்த சேனல் வச்சு நீ பாபா பத்தி பேசிட்டு இருக்க, என்ன கிடைச்சிருக்கு உனக்கு இது வரைக்கும், 1 ரூபாய் கிடைக்கல, அப்புறம் ஏன் பாபா பத்தி பேசிட்டு இருக்க, அப்படி நீங்க சர்வீஸ் பண்ணணுமா பாபா பத்தி பேசி அப்படியெல்லாம் என்கிட்ட வந்து கேக்குறாங்க. பாபா எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஷிரடியில வாழ்ந்த போதே பாபா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் கொடுப்பாரு. ஒருத்தவங்களுக்கு தூண் அமைக்க சொல்லுவாரு, ஒருத்தவங்களுக்கு படிக்கட்டு அமைக்க சொல்லுவாரு, பானை தண்ணி பிடிச்சி கொடுக்கறது கூட ஒருத்தவங்களுக்கு வேலையா வச்சிருப்பாரு. அதே மாதிரி பாபாவோட லீலைகளை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த கலியுகத்துல பாபா இந்த மாதிரி என்னைய பத்தி நிறைய பேத்துக்கு சொல்லுன்னு சொல்லியிருக்காரோ என்னவோ தெரியல, என்னால ஒரு 10 பேத்துக்கு பாபாவை கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுவே மிகப்பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன் சாய்ராம். நிறைய விஷயங்கள் வந்து பாபா செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்க கூட ஷேர் பண்றேன். நிறைய விஷயங்கள், நிறைய அற்புதங்கள், நிறைய லீலைகள்லாம் நடந்துட்டே இருக்கு. பாபா இந்த கலியுகத்துல பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். பாபாவை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.